அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. நீங்க சொந்தமா தொழில் வச்சிருக்கீங்களா? அல்லது உங்களுக்கு சொந்தமாக நிறுவனங்கள் ஏதாவது இருக்கா? அல்லது ஏதாவது வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்களா? அது எந்த விதமான வியாபாரமா இருந்தாலும் சரி, கமிஷன் அடிப்படையில் செய்யக்கூடிய வியாபாரமா இருந்தாலும் சரி, மொத்த கொள்முதல் செய்து வியாபாரம் செய்யறதா இருந்தாலும் சரி, சில்லறை விற்பனையாளராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அற்புதமாக தொழில் விருத்தியும் வியாபார விருத்தியும் ஏற்பட விநாயகர் வசிய தாயத்து அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. அந்த தாயத்து எப்படி கட்டணும்னு சொல்றேன். உங்களுக்கு கட்டி அதை பயன்படுத்த முடியும்னா பயன்படுத்துங்க, அவ்வளவு அற்புதமா இருக்கும். இந்த விநாயகர் வசிய தாயத்து எப்படி கட்டுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு அற்புதமான அறிவிப்பு. நமது ஆனந்தவழி மந்திர பீடத்துல தற்பொழுது எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய அஞ்சனமைகள் மற்றும் மூலிகை தாயத்துக்கள் மற்றும் மூலிகை வேர்கள் பூஜையில் வைத்து தந்து கொண்டிருக்கின்றேன். ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்க குடும்பத்துல ஏதாவது தீராத பிரச்சனை, நாள்பட்ட பிரச்சனை, அல்லது ஏவல் பில்லி சூனியத்தால பிரச்சனை, அல்லது எதிரி பிரச்சனை, இப்படி ஏதாவது தீய மாந்திரியத்தால உங்களுக்கு பிரச்சனை இருந்தா அதை சரி செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதர்வண வேத பூஜை செய்து சரி செய்து தரப்படும். அற்புதமான ஒரு தாயத்து. இந்த தாயத்து செய்வதற்கு வெள்ளருக்கு செடி முக்கியமா தேவை. வெள்ளருக்கு செடி ஒண்ணு வாங்கி வீட்டுல வச்சிருங்க. இந்த வெள்ளருக்கு செடிக்கு தேய்பிறை சதுர்த்தி அல்லது ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி நாள், நல்லா புரிஞ்சுக்கோங்க. வெள்ளருக்கு செடியை தேய்பிறை சதுர்த்தி அன்னைக்கு அல்லது ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு மூலிகை சாபம் நீக்கி காப்பு வேறறாமல் எடுக்க வேண்டும். அப்படி வேறறாமல் எடுத்து அந்த செடியை 3 நாட்கள் வெயிலில் உலர்த்தி நன்றாக காய வைக்க வேண்டும். அவ்வாறு காய வைத்த பிறகு அதில் இருக்கக்கூடிய வேரை மட்டும் ஒரு துண்டை தனியா எடுக்கணும். அதுவும் நகம் படாமல் எடுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த வேரை மட்டும் தனியா எடுத்து உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு சின்ன தட்டு, அதுக்கு மேல சிகப்பு துணி, அதுக்கு மேல இந்த வேரை வச்சு தூப தீபம் காட்டி விநாயகர் மந்திரம் சொல்லி பூஜை பண்ணுங்க. விநாயகர் மந்திரம் ஒரு 108 முறை சொல்லி பூஜை பண்ணா போதும். அப்படி பூஜை பண்ணி முடிச்சுட்டு அந்த வேரோட 9 விநாயகர் ஆலயத்தில் இருந்து சேகரித்த விபூதி பிரசாதத்தையும் சேர்த்து ஒரு தாயத்தில் அடைச்சி உங்களது கை அல்லது கழுத்து அல்லது இடுப்பு பகுதியில் கட்டிக்கோங்க. ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் தாராளமா கட்டிக்கலாம். மீண்டும் சொல்றேன், வெள்ளருக்கு செடிக்கு தேய்பிறை சதுர்த்தி அல்லது ஞாயிற்றுக்கிழமை வரும் பௌர்ணமி நன்னாள்ல மூலிகை சாபம் நீக்கி காப்பு கட்டி அந்த செடியை வேறறாமல் எடுத்து 3 நாட்கள் வெயிலில் வைத்து நன்றாக உலர்த்தி அதிலிருந்து வேரை மட்டும் நகம் படாம எடுத்து அந்த வேரை பூஜையில வைத்து விநாயகர் பெருமானை மனதார பிரார்த்தனை செய்து அதனுடன் 9 விநாயகர் பெருமான் ஆலயத்துல இருந்து சேகரித்த விபூதி பிரசாதத்தையும் சேர்த்து உங்க எந்த சைஸ் நீங்க தாயத்து வாங்கினாலும் சரி, அந்த தாயத்தை அந்த வேரையும் அந்த விபூதி எல்லாத்தையும் போட்டு அடைத்து நீங்கள் அதை வலது கை அல்லது கழுத்து அல்லது இடுப்புல கட்டிக்கிட்டீங்கன்னா வியாபார வசியம், தொழில் விருத்தி ஏற்படும். புதிய புதிய தொழில் செய்யறதுக்குண்டான நல்ல யோகமான வாய்ப்புகள் விநாயகர் பெருமான் அருளால் ஏற்படும். இந்த 9 விநாயகர் பெருமான் ஆலயத்துல விபூதி பிரசாதம் சேகரிக்க சொன்ன இல்லையா, அது நீங்க முன்கூட்டியே சேகரிச்சு வச்சிருங்க. 9 தனித்தனி ஆலயங்கள், ஒரே நாள்ல போய் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. உதாரணத்துக்கு இன்னைக்கு ஒரு விநாயகர் ஆலயம் போயிட்டு கொஞ்சம் விபூதி வாங்கி வீட்டை சேகரிச்சு வச்சிருங்க. இன்னும் 2 நாள் கழிச்சு இன்னொரு விநாயகர் ஆலயம் போக, இந்த மாதிரி 9 கோவிலுக்கு போய் விபூதி சேகரிச்சு வீட்டுல வச்சுட்டு அதன் பிறகு வெள்ளருக்கு செடி வாங்கி வீட்டுல வச்சுட்டு நான் சொன்ன அந்த திதியில அல்லது அந்த நாள்ல இதை செஞ்சுக்கோங்க. அவ்வளவு அருமையா இருக்குங்க. இந்த தாயத்து நீங்க ஏதாவது வியாபாரத்துக்கு போறீங்க, தொழிலுக்கு போறீங்க அப்படிங்கும் பொழுது உங்க உடம்புல இருந்துச்சுன்னா விநாயகருடைய அற்புதமான வசியம் ஏற்படும், நல்ல பணவரவு ஏற்படும். அனைவரும் செய்து பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, இது போன்ற அற்புதமான உங்களுக்கு தேவையான நல்ல மாந்திரிக தகவலை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாந்திரிக கலையை கற்றுக்கொள்ள விருப்பம் உள்ளவர்களுக்காக தற்போது 21 நாள்ல மாந்திரிகத்தை நீங்க முழுசா கத்துக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான வகுப்பை தயார் பண்ணி வடிவமைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். வாட்ஸ்அப் மூலமா நீங்க வீட்டில இருந்தே கத்துக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண விவரத்தை தருகின்றேன். 6 மாந்திரிக பொருட்கள் பிரசாதமாக வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.